Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் தமிழ் அறிஞர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு அறிஞரினுடைய முழு விளக்கம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவருடைய பிறந்த அவர் பிறந்த ஊர்லேருந்து அவர் எழுதிய நூல் வரையும் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளார் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க தமிழ் அறிஞர்கள் பற்றி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group four எக்ஸாமுக்காக ஃபைவ் மந்த் பேட்சாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், வெற்றி பேட்ச். ஸோ இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேட்ச் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் படி தான் நம்ம ஃபாலோ பண்ணி படிக்க போகிறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். குன்றக்குடி அடிகளார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பிறந்த வருடம் எது? ஆன்சர் ஜூலை பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பிறந்த வருடம் ஜூலை பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் மயிலாடுதுறை. மயிலாடுதுறை அடுத்துள்ள திருவாலப்புத்தூருக்கு அருகிலுள்ள நடுத்திட்டு என்னும் ஊரில் வந்து பிறந்திருக்காரு. தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய இயற்பெயர் வந்து அரங்கநாதன். தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய பெற்றோர் பெயர் என்ன? ஆன்சர் சீனிவாச பிள்ளை, சொர்ணத்தாச்சி. ராபி சேதுப்பிள்ளை வீட்டில் அவரது அறையின் ஜன்னல் முன் நின்று தினம் ஒரு திருக்குறள் ஒப்பித்து காலனா பெறுவது யாரினுடைய வழக்கமாக இருந்தது? ஆன்சர் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய வழக்கமாக இருந்தது. யாருடைய வீட்டிலனா ராபி சேதுப்பிள்ளை வீட்டில் அவரது அறையின் ஜன்னல் முன் நின்று ஒரு திருக்குறள் ஒப்பித்து காலனா பெறுவது தான் வந்து இவருடைய வழக்கமாக இருந்திருக்கு. யாருடைய வழக்கம்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அரங்கநாதனின் பிஞ்சு உள்ளத்தில் தீண்டாமை விலக்கு உணர்வும் மனிதநேய பண்பும் குறிக்கோள்களாக பதிய காரணமாக இருந்தவர் வந்து விபுலானந்த அடிகள். அரங்கநாதனின் உள்ளத்தில் தீண்டாமை விலக்கு பற்றின உணர்வு மனிதநேய பண்பும் குறிக்கோள்களாக பதிய காரணமாக இருந்தவர் வந்து விபுலானந்த அடிகள். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தர்மாபுரம் ஆதீனத்தில் கணக்கர் வேலையில் சேர்ந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார். மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கியவர் குன்றக்குடி அடிகளார். தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்தவர் வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். குறட்செல்வம் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்ற நூலையும் எழுதியிருக்காரு. அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை வந்து நடத்தியிருக்காரு. குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் அருளோசை, அறிக அறிவியல். பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் முடியரசனுக்கு யாரால் வந்து வழங்கப்பெற்றது? ஆன்சர் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரால் வந்து வழங்கப்பட்டது. பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் முடியரசனுக்கு யாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். தமிழ்நாடு அரசின் முதல் திருவள்ளுவர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தவத்திரு குன்றக்குடி அடிகளாருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசினுடைய முதல் திருவள்ளுவர் விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளாருக்கு. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் குன்றக்குடி அடிகளார் பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதற்கு முன்னாடி இதே மாதிரி தமிழ் அறிஞர்கள் ஒவ்வொரு அறிஞர்களுடைய டீட்டெயில் விளக்கம் வந்து நம்ம பார்த்தாச்சு. செக் பண்ணாச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.